நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 27/4/2025 அன்னைக்கு தமிழ்நாடு வால் சேவல் இனவழி பாதுகாப்போர் சங்கம் சார்பாக சேலத்தில் வால் சேவல்களுடைய கண்காட்சி நடைபெற்றதுங்க. 50 சேவல்களுக்கு மேலே வந்திருந்ததுங்க. அழிந்து வரும் இனமான இந்த இனத்தில் 50 சேவல்கள் வந்தது ரொம்பவே சந்தோஷம். இந்த கண்காட்சியில் வந்திருந்த சேவல்களில் முதல் பரிசாக 10 சேவல்களுக்கு ஏர் கூலர் வந்து பரிசாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இந்த சேவல் வந்து ஏர் கூலர் வந்து பரிசாக பெற்றது, முதல் பரிசு பெற்றது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த சேவல், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. மீட்டர் வால் சேவல் அப்படின்னு சொன்னால் இந்த சேவலாக சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வால் இருந்தது. வந்திருந்த சேவல்கள்லேயே அதிகமான வாலை கொண்ட சேவலாக இந்த சேவல் இருந்ததுங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா சேலம் ஸ்டீல் பிளான்லேருந்து வந்திருந்ததுங்க. இந்த மாதிரி சேவல்கள் வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதனுடைய குஞ்சுகள்லாம் வந்து விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ என்கிட்ட கொடுத்தோன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணுறேங்க. மேற்கொண்ட டீட்டெயில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இது போல் வீடியோக்களை நீங்கள் மேலும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.